மாற்றத்தை நோக்கிய மக்கள் பயணத்தில் அடுத்து உரையாற்றுவதற்கு அகில மக்கள் காங்கிரசுடைய செயலாளர் கௌரவ YLS Hameed அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். இந்த கூட்டத்தை sainthamaruthu மத்திய குழுவின் வேண்டுகோளின் பேரில் தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற முசம்மில் முன்னாள் கல்வி அதிகாரி அவர்களே, sainthamaruthu அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மத்திய குழு தலைவர், இந்த கூட்டத்தை மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஏனையவர்களின் உதவியுடன் ஏற்பாடு செய்திருக்கின்ற ST Kabir என்று நாங்கள் அழைக்கின்ற கபீர் காக்கா அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகனாக இங்கு வருகை தந்திருக்கின்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் அமைச்சர் அல்ஹாஜ் ரிஷாட் பதியுதீன் அவர்களே, அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தவிசாளர் வீடமைப்பு சமுர்த்தி பிரதி அமைச்சர் MSS Ameer அலி அவர்களே, கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்கள், கிழக்கு மாகாண சபை பிரதி தவிசாளர் MS Zubair அவர்களே, மாகாண சபை உறுப்பினர் ஷிபிலி ஃபாரூக் அவர்களே, வடமாகாண சபை உறுப்பினர் ரிஃப்கான் பதியுதீன் அவர்களே, Kalmunai மாநகர சபை உறுப்பினர் சகோதரர் முஃபீத் அவர்களே, எங்களோடு வந்திருக்கின்ற எங்களுடைய கட்சியின் முக்கியஸ்தர் சுபைதீன் ஹாஜியார் அவர்களே, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு மிகவும் ஈடுபாடுடன் செயற்பட்ட சகோதரர் பீர் முகமது அவர்களே, மேடை பலர் இருக்கின்றீர்கள், ஒவ்வொருவரையும் விழிப்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றீர்கள். இருந்தாலும் நேர சுருக்கம் கருதி சகோதரர் இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சகோதரர் அன்சார் அவர்களே, எங்களுடைய செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சகோதர நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த 2 தினங்களாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராமங்களுக்கும் நாங்கள் விஜயம் செய்து கொண்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அன்று மறைந்த தலைவர் நமது கட்சியை கொண்டு வந்த பொழுது எவ்வாறு மக்களுக்கு மத்தியில் ஒரு ஆர்வத்தை கண்டோமோ, ஒருவித ஈடுபாட்டை கண்டோமோ, அவ்வாறான ஒரு ஈடுபாடு இந்த பயணத்தில் இந்த கட்சியை நோக்கி அதனுடைய தலைமைத்துவத்தை நோக்கியதை நாங்கள் கண்டோம் என்று பல கிராமங்களுக்கு சென்றோம். அந்த மக்கள் எங்களை சூழ்ந்து கொண்ட விதம், எங்களுக்கு மறைந்த தலைவர் அந்த ஆரம்ப காலத்தில் அந்த கட்சியை கொண்டு வந்த காலத்தில் இருந்த சூழ்நிலையை நினைவுபடுத்தியது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதிலும் கூட வடகிழக்கில், வடமாகாணத்தில், மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், யாழ் மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம் என்று இந்த மாவட்டங்களில் எல்லாம் எங்களுக்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், யாழ் மாநகர சபையின் பிரதி மேயர் கூட எங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர் போன்ற பிரதிநிதித்துவங்கள் எங்களுக்கு கிடைத்த போதிலும் கூட அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் கடந்த காலங்களில் அவ்வாறான செயற்பாட்டினை கொண்டிருக்கவில்லை. ஆனால் இன்று அம்பாறை மாவட்டம் திடீரென அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த மாற்றம் இன்ஷா அல்லாஹ் அம்பாறை மாவட்டத்தின் தலை விதியையும் அம்பாறை மாவட்டத்தின் நிலைமையையும் மாற்றக்கூடிய சக்தியை இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இந்த கட்சிக்கு இந்த மக்கள் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை தெளிவாக புலப்படுத்தியதாக இருந்தது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு அரசியல் கட்சியில் மக்கள் இணைகின்ற பொழுது மூன்று நோக்கங்களுக்காக பிரதானமாக இணைவார்கள். ஒன்று, தன்னலன், தனக்கு ஏதாவது வேண்டும், தனக்கு தொழில் வேண்டும் அல்லது ஏதாவது பதவிகள் வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியில் இணைவது. இன்னும் தான் சார்ந்த தன்னுடைய பிரதேச நலனை மையமாக வைத்து கட்சிகளில் சேர்வார்கள். தன்னுடைய பிரதேசம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், இந்த பிரதேசத்தின் குறைபாடுகள் நிவர்த்திக்கப்பட வேண்டும் என்பதற்காக அரசியல் கட்சிகளில் சேர்வார்கள். மூன்றாவதும் மிக முக்கியமான அடுத்த நோக்கம், இந்த சமுதாயம் இந்த சமுதாயத்திற்காக குரல் கொடுக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக பேச வேண்டும், இந்த சமுதாயம் தத்தளிக்கின்ற பொழுது அந்த சமுதாயத்தின் காவலனாக அங்கு இருக்க வேண்டும் இந்த கட்சி என்பதற்காக அரசியல் கட்சிகளில் சேர்வார்கள். அன்று மறைந்த தலைவர் நமது கட்சியை கொண்டு வருவதற்கு முன்பு நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் தான் வரலாற்று ரீதியாக இருந்து வந்தோம். அந்த காலத்தில் முதல் இரண்டு நோக்கங்களுக்கும் தான் முக்கியத்துவத்தை நாங்கள் கண்டிருக்கின்றோம்.
ஆனால் நமது தலைவர் அந்த கட்சியை கொண்டு வந்த பொழுது இந்த இரண்டு நோக்கங்களும் தேவையான நோக்கங்களாக இருந்த போதிலும் கூட அந்த நோக்கங்கள் பின்தள்ளப்பட்டு சமுதாயம் என்கின்ற அந்த நோக்கத்திற்காக கட்சியில் இணைகின்ற ஒரு சூழ்நிலை அன்றது காலத்தின் தேவையாக இருந்தது மாத்திரமல்ல, நமது மறைந்த தலைமைத்துவம் நமக்கு தந்த பயிற்சியாக சமுதாயத்திற்காக நாங்கள் இணைகின்ற பொழுது ஏனைய இரண்டு நோக்கங்களும் தன்னாலே தன்னகத்தை கொண்டதாக அவை மாறும் என்கின்ற அந்த படிப்பினையை மறைந்த தலைமைத்துவம் நமக்கு சொல்லித் தந்தது. மறைந்த தலைவர் மேடைகளில் முழங்கினார், எதுவும் செய்ய மாட்டேன் என்று. இலங்கை அரசியல் வரலாற்றில் மாத்திரமல்ல, உலக அரசியல் வரலாற்றிலும் ஒரு கட்சி தேர்தல் மேடைகளில் முழங்கியிருந்தால் அது நமது மறைந்த தலைவர் கொண்டு வந்த கட்சியாகும். எதிர்கட்சிகள் அன்று இருந்த ஆளுங்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி போன்ற கட்சிகள் எதிர்ப்பக்கம் மேடைகளை போட்டு நாங்கள் அது தருவோம், இது தருவோம், ஜனசபையை தருவோம், வீடு தருவோம், பாதைகள் தருவோம், பாலம் கட்டி தருவோம் என்றெல்லாம் வாக்குறுதிகளை வழங்கிய பொழுது மறுபுறத்தில் மேடைகளை போட்டு நமது மறைந்த தலைமைத்துவம் எதுவும் தரமாட்டேன், எதுவும் செய்ய மாட்டோம் என்று அந்த தலைமைத்துவம் முழங்கிய காலம் உங்களுக்கு தெரியும். எனக்கு நினைவிருக்கின்றது, இந்த sainthamaruthu பீச்சில் அந்த தோணாவுக்கு சற்று அந்த பக்கம் 1989ஆம் ஆண்டு தேர்தல் காலம் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அன்று தேர்தலை போட்டியிட்ட சட்டத்தரணி சரூக் காரியப்பர் அவர்கள் சொன்னார், தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் அபிவிருத்திகள் செய்து தருவேன் என்று அந்த மேடையில் வாக்குறுதி தந்தார். அதன் பின்னர் பேசிய சேகு இசதீன் அவர்கள் பேசுகின்ற பொழுது தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் தான் கச்சேரி கட்டி தருவேன் Kalmunai யில் என்று வாக்குறுதி கொடுத்தார். இவைகளை பார்த்துக் கொண்டிருந்த மறைந்த தலைமைத்துவம் அதன் பின்பு எழுந்தது. தலைவர் சொன்னார், சரூக் காரியப்பர் அவர்கள் இவ்வாறு வாக்குறுதி தந்தார், சேகு இசதீன் அவர்கள் இவ்வாறு வாக்குறுதி தந்தார், ஆனால் நான் எதுவும் செய்ய மாட்டேன், இந்த சமுதாயத்திற்காக என்னுடைய உயிரை தருவேன் என்று அந்த மறைந்த தலைமைத்துவம் முழங்கியது. அதே போன்று இந்த சமுதாயத்திற்காக அந்த தலைமைத்துவம் தன்னுடைய இன்னுயிரை நீத்தது. தலைவர் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னது அதன் பொருள் என்ன என்பதை மக்கள் அதன் பின்னர் தெளிவாக உணர்ந்தார்கள். எதுவும் செய்ய மாட்டேன் என்று தலைவர் சொன்னது, அபிவிருத்தி செய்ய மாட்டேன் என்று தலைவர் சொன்னது, வீடு தர மாட்டேன் என்று தலைவர் சொன்னது அவைகள் கொடுக்க கூடாது என்பதற்காக அல்ல என்ப தலைவர் ஆழமான அர்த்தத்தில் அன்று அதனை சொன்னார் என்பதை தலைவர் தன்னுடைய நடைமுறையில் காட்டினார். அதனால் தான் ஒலுவில் பல்கலைக்கழகம் வந்தது.
எதுவும் செய்ய மாட்டேன் என்ற மேடையில் அவருடன் சேர்த்து முழங்கி நாங்களும் முழங்கியவர்கள். அவ்வாறு சொன்ன தலைமைத்துவம் தான் ஒலுவில் பல்கலைக்கழகத்தை கட்டியது, ஒலுவில் ஹாபரை கட்டியது, ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அந்த துறைமுகத்தில் வேலை வாய்ப்பினை வழங்கியது. ஏன் தலைவர் மேடைகளில் எதுவும் செய்ய மாட்டோம் என்று அன்று சொன்னார் என்றால், இந்த அபிவிருத்திகளை வைத்து முஸ்லிம் சமுதாயம் ஒற்றுமைப்படக்கூடாது, அந்த ஒற்றுமை நிலைத்து நிற்க முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்ன சமூகம் வஅ்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு என்ற திருக்குர்ஆன் வசனத்தை பின்பற்றி நாங்கள் ஒற்றுமைப்படுகின்ற பொழுது அத்தனையும் தன்னுடைய காலடிக்கு வரும் என்கின்ற அந்த தத்துவத்தில் தான் அன்று மறைந்த தலைவர் சொன்னார். அதனை அவர் செய்தும் காட்டினார். இந்த பயணத்தில் நாங்கள் அம்பாறை மாவட்டத்தின் பல பிரதேசங்களுக்கும் சென்றோம். பொத்துவில் எல்லா பிரதேசங்களிலும் ஒரே விதமான குறைபாடுகள். பொத்துவிலில் பேசிய ஒரு சகோதரர், ஒரு அதிபர், அவர் சொன்னார், பொத்துவிலில் நிறையவே இருப்பது இல்லை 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 என்பதுதான் பொத்துவிலில் இருக்கின்றது. எதை கேட்டாலும் இல்லை என்கின்ற நிலைமைதான் பொத்துவிலில் என்று அந்த சகோதரர் மிகவும் லாவண்யமாக அழகிய தமிழில் சொல்லி காட்டினார். இறக்காமத்துக்கு சென்றிருந்தோம். அங்கு சொன்னார்கள், தலைவர் மறைந்து 15 ஆண்டுகள். இந்த 15 ஆண்டுகளில் இந்த இறக்காமம் பிரதேசத்திற்கு கிடைத்த அபிவிருத்திகள் 4 JP பட்டம், 4 பைசிக்கிள்கள், ஒரு காவியா நீதிமன்றம். இதுதான் கடந்த 15 ஆண்டுகள் இந்த இறக்காமம் பிரதேசத்திற்கு கிடைத்த அபிவிருத்தி என்று சொன்னார்கள். இதே போன்று ஒவ்வொரு நாங்கள் சென்ற ஒவ்வொரு இடங்களிலும் இந்த குறைபாடுகள் என்றால் அன்று தலைவர் சொன்னார், எதுவும் தரமாட்டேன் என்று சொல்லி மேடைகளில் சொல்லிவிட்டு அனைத்தையும் தந்த தலைவர் எதுவும் தரமாட்டேன் என்று சொல்வதற்கு பொருள் எதுவும் தரக்கூடாது என்பது அல்ல. எங்களுடைய உரிமை என்பது எங்களுடைய பாதுகாப்பு, எங்களுடைய உரிமை. எங்களுடைய சமூகத்திற்கு அநியாயம் நடைபெறுகின்ற பொழுது அதற்காக பேசுவது எங்களுடைய உரிமை. அபிவிருத்தி எங்களுடைய உரிமை. எங்களுடைய பிள்ளைகளுக்கு உத்தியோகம் கொடுப்பது எங்களுடைய உரிமை. இவைகள் சலுகைகள் அல்ல. அபிவிருத்தி செய்வோம், உத்தியோகம் தருவோம் என்று சொல்லி சமூகத்தை ஒன்றுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சமூகத்தை கலிமாவின் பெயரால் நாங்கள் ஒன்றுபடுத்துகின்ற பொழுது, அந்த சமுதாயம் ஒன்று சேருகின்ற பொழுது அனைத்தும் அந்த சமுதாயத்தின் காலடிக்கு தேடி வரும் என்ற அர்த்தத்தில் தலைவர் அதனை மேடைகளில் முழங்கினார், அதனை செய்து காட்டினார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபட்டது. என்ற அந்த ஆயத்தின் உண்மையான பொருளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் சமூகம் நடைமுறையில் காட்டியது. எத்தனையோ தலைவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தை 100% ஒன்றுபடுத்த முடியும் என்று அவர்கள் கற்பனை செய்த போதும் முழுமையாக ஒன்றுபடுத்த முடியாத சூழ்நிலையில் இந்த ஞானசாரவும் மஹிந்த ராஜபக்சவும் இறைவனின் உதவியினால் முஸ்லிம் சமுதாயத்தை அவர்களுடைய ஈன செயல்களினால், அவர்களின் அடாவடித்தனங்களினால் முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபடுவதற்கு காரணமாக அமைந்தார்கள். முஸ்லிம் சமுதாயம் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றுபட்ட பொழுது ஆட்சிக்கு இருக்கின்ற இன்னும் 2 வருடங்களை கூட ஒரு பக்கம் தள்ளிவிட்டு இன்னும் 6 வருடங்களை ஆட்சிக்கு பெறலாம் என்ற பேராசையோடு வந்த அந்த மஹிந்த ராஜபக்சவை துரத்துகின்ற சக்தி அல்ஹம்துலில்லாஹ் இந்த முஸ்லிம் சமுதாயம் ஒற்றுமைப்பட்ட பொழுது கிடைத்தது. ஆனால் அதே கட்சி, நாங்கள் வளர்த்த கட்சி, எதுவும் தரமாட்டோம் என்று சொன்ன கட்சி எங்களுக்கு அன்று எல்லாம் தந்தது. இந்த 15 ஆண்டுகள் எங்களுக்கு எல்லா இடங்களிலும் தட்டுப்பாடுகள், தேவைகள், குறைபாடுகள் என்கின்ற நிலைமை இன்று அம்பாறை மாவட்டத்தில் இருப்பது ஒரே ஒரு விஷயம், அதுதான் இல்லை என்பது என்கின்ற நிலைமைக்கு கடந்த 15 ஆண்டுகள் தலைவரின் மறைவுக்கு பின் நாங்கள் இந்த நிலைமையை அனுபவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை இன்று மாவட்டம் பூராக நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில்தான் அன்புள்ள சகோதரர்களே, மட்டுமல்ல, அன்று தலைவர் மேடைகளை முழங்குகின்ற பொழுது முஸ்லிம் சமுதாயத்தின் கைகளுக்கும் வாய்களுக்கும் போடப்பட்டிருக்கின்ற விலங்குகள் உடைத்தெறியப்பட வேண்டும், நாங்கள் சுதந்திரமாக பேச வேண்டும் என்றெல்லாம் தலைவர் பேசினார். பாராளுமன்றத்தில் விடுதலை புலிகளின் கழுத்தை அறுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது மரணிக்க நேர்ந்தால் மகிழ்ச்சி அடைவேன் என்று கூட மறைந்த தலைமைத்துவம் கர்ச்சித்தது. பேச வேண்டிய இடத்தில் பேசினார், செய்ய வேண்டியதை மறைந்த தலைவர் செய்தார். ஆனால் கடந்த 2 ஆண்டுகள் இந்த பொதுபல சேனாக்கள் செய்த அந்த அநியாயங்கள் பற்றி பேச வேண்டும். முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், ஜனாதிபதியுடன் சென்று போராட வேண்டும் என்று இலங்கையில் சில முஸ்லிம் அமைப்புகள் 18 முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரு முறை தெஹிவளை பள்ளியில் கூட்டினார்கள், இன்னும் ஒரு முறை ரன்முத்துக்கல ஹோட்டலில் கூட்டினார்கள். ஆனால் அங்கு 18 ஆஜரான 18 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கு பேசா மடந்தைகளாக, பேசுவதற்கு வாய் திறப்பதற்கு அஞ்சியவர்களாக இருந்த முஸ்லிம் பிரதிநிதித்துவங்களும் முஸ்லிம் அமைச்சர்களும் அங்கு இருந்தார்கள் என்பது மிகவும் மனவேதனையானது. அன்று பாராளுமன்றத்தில் விடுதலை புலிகளின் கழுத்தை அறுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது மரணிக்க நேர்ந்தால் மகிழ்ச்சி அடைவேன் என்று அன்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பெயரை சொல்லுவதற்கு கூட அஞ்சிய ஒரு காலத்தில் அந்த தலைமைத்துவம் பேசிய பொழுது முஸ்லிம்களுக்கு என்று அநியாயம் நடந்த பொழுது அந்த தெஹிவளை பள்ளிவாசலுக்குள்ளும் அந்த ரன்முத்துக்கால ஹோட்டலுக்குள்ளும் கூட வாய் திறந்து இப்படித்தான் நாங்கள் செய்வோம், நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணை, இந்த கல்முனைக்குடி sainthamaruthu கிராமங்களை எடுத்தால் எங்களுக்கு மூச்சு விடுவதற்கு கூட சுத்தமான காற்று கிடைக்காத அளவு சனத்தொகை நெருக்கம். இந்த வயலை மூடி ஒரு பெரும் நகரத்தை கட்ட வேண்டும் என்று மறைந்த தலைவர் கனவு கண்டு அதற்கான வரைபடத்தை மறைந்திருந்தார். ஆண்டுகள் 15 உருண்டோடி விட்டன. இன்று எங்களுடைய பிரதேசங்களில் வீடு கட்டுவதற்கு இடமில்லை. எங்களுடைய சகோதரிகளுக்கு வீடு கட்டி திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய கலாச்சாரம். அந்த வகையில் எங்களுக்கு இடங்கள் இல்லை. எங்களுடைய மக்கள் எங்கு செல்லுவது? நாங்கள் திருக்கோயில் பக்கம் இருக்கின்ற காணிகளை போய் பிடிக்க முடியுமா? அங்கே எங்களுடைய மக்கள் செல்லுவார்களா? அல்லது வேறு எங்காவது குடியேற்ற பிரதேசங்களுக்கு எங்களுடைய மக்கள் செல்ல முடியுமா? தலைவர் 15 ஆண்டுகளுக்கு முன்பு, 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் போதாது என்று இந்த வயல்களை மூடி புதிய நகரத்தை கட்டுவதற்கு திட்டமிட்டிருந்தார். ஆனால் அந்த 20 ஆண்டுகளும் இந்த கல்முனைக்குடிக்குள்ளும் சாய்ந்தமருதிக்குள்ளும் மருதமுனைக்குள்ளும் தான் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் வீடுகளை கட்டி இன்று காற்று புக முடியாது, தண்ணீர் குடிக்க முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை. இந்த நிலையில்தான் அன்புள்ள சகோதரர்களே, நமது மண்ணின் தலைவிதியை மாற்ற வேண்டும். மறைந்த தலைவர் காட்டித் தந்த பாதையில் நாங்கள் செல்ல வேண்டும். அந்த பயணத்தில் அல்ஹம்துலில்லாஹ் வடகிழக்கில் ஏனைய இடங்களில் இருக்கின்ற முஸ்லிம்கள், இன்னும் தமிழ் சகோதரர்கள், சிங்கள சகோதரர்கள் இந்த பயணத்தில் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். கொழும்பு மாவட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்பு நாடு பூராகவும் இன்று இந்த கட்சியின் தேவையை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் இந்த கட்சியை இந்த அம்பாறை மாவட்டத்திற்கும் கொண்டு வருகின்ற பணியை நாங்கள் கடந்த 2 நாட்களாக ஆரம்பித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். போகின்ற இடங்களிலெல்லாம் மக்கள் இன்முகத்துடன் வரவேற்பை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் என்னுடைய இந்த சொந்த மண்ணிலிருந்து உங்களிடம் நான் மிகவும் வினயமாக வேண்டுவது, இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கட்சியை நீங்கள் பாரமடுங்கள். இதனை உங்களுடைய கட்சியாக ஏற்று இன்ஷா அல்லாஹ் இந்த கட்சி இன்னும் ஒரு பொதுத்தேர்தல் வருகின்ற பொழுது அம்பாறை மாவட்ட மக்கள் முஸ்லிம்களை முழுமையாக ஒற்றுமைப்படுத்திய கட்சியாக இந்த கட்சி பரிணமிக்க நாங்கள் பிரார்த்திப்போம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் நாயகம் YLS அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் அடுத்ததாக பேசுவதற்காக இங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லோரும் ஆவலோடு இருக்கிறார்கள். அடுத்து பேசுவதற்காக நாம் அன்போடு அழைப்பது எங்களுடைய வீடமைப்பு சமுர்த்தி பிரதி அமைச்சர் கௌரவ MSS Ameer sir அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அடுத்து சில வார்த்தைகளை கேட்டுக் கொள்வதற்காக.